நாம் தமிழர் கட்சி ஒரு அரசியல் கட்சியே இல்லைங்க. நாம் தமிழர் கட்சி ஒரு அரசியல் இயக்கம் அல்ல. இந்த நிலத்துல நாம் தமிழர் கட்சி ஏன் வந்ததுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். எதற்கு தேவை என்று நீங்க புரிந்து கொள்ளணும். உங்களுக்கு தெரியும், பாரதிய ஜனதா கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு. அது ஒரு தேசிய கட்சி. RSS அப்படின்ற ஒரு இந்துத்துவ அமைப்பிலிருந்து பிரியப்பட்ட ஒரு கட்சி. காங்கிரஸ், வெள்ளையனே வெளியேறு அப்படின்னு இருந்தாங்க இல்லையா? வெள்ளையனே வெளியேறுன்னு சொன்ன நம்ம ஆளுங்க வெள்ளைக்காரன் தொடங்கிய காங்கிரஸ் கட்சியை கையில் எடுத்துக்கொண்டாங்க. காங்கிரஸ் கட்சியை இங்க இருக்கிறவங்க யாரும் தொடங்கல, வெள்ளைக்காரர்கள் தான் தொடங்கினது. அந்த கட்சி தமிழ்நாட்டில் இருந்தது. அதற்கு பிறகு அவர்கள் இந்தி திணிப்பை கொண்டு வராங்க, அதனால நம்ம அதை எதிர்த்தே ஆகணும்னு நீதி கட்சியிலிருந்து திராவிடர் கழகம், திராவிடர் கழகத்திலிருந்து திராவிடர் இல்லாத திராவிடரை முன்னேற்றுவதற்கு ஒரு கழகம் திமுக தொடங்கப்பட்டுச்சு. திமுகவிலிருந்து ஒரு கட்சி பிரிந்தது. என்னன்னு எம்ஜிஆர் ஐயா சொன்னார், கலைஞர் பெரிய ஊழல்வாதியாக இருக்கிறார். அப்பயே ஆரம்பிச்சுட்டார் போலுக்குனே, ஊழல்வாதியாக இருக்கிறார், ஒரு கணக்கு காட்ட மாட்டேங்கிறார், அதனால நான் ஒரு கட்சி தொடங்குறேன் அப்படின்னு அதிமுக தொடங்கினார். அங்க போனா அவங்க ஊழல் வழக்கிலே உள்ள போயிட்டாங்க, அது வேற கதைன்னு வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு திமுக இருந்து இன்னொரு கட்சி தொடங்குச்சு, மதிமுக. ரெண்டு பேருக்கும் சண்டை வந்து அதே கதையை வைகோ சொன்னார். பிறகு ஒவ்வொரு நடிகர்களாக வந்து கட்சி தொடங்கினாங்க. தேமுதிக தொடங்கப்பட்டது, மக்கள் நீதி மய்யம் தொடங்கப்பட்டது. இன்னும் வருகின்றவர்கள் என்ன தொடங்க இருக்கிறாங்களோ தெரியல. இந்த கட்சிகள் எல்லாம் தொடங்கப்பட்டது, நடைபெற்றுக் கொண்டது. எதற்காக தொடங்கப்பட்டது? தமிழருடைய நலம், தமிழருடைய வளம், தமிழருடைய உரிமை, உங்களுக்கான பாதுகாப்பு, இது எது ஒன்றுக்காவது தமிழ்நாட்டில் கட்சி தொடங்கப்பட்டதா? ஆனா நாம் தமிழர் கட்சி எதுக்கு தொடங்கப்பட்டது தெரியுமா? ஈழத்துல சிங்களவன் தமிழ் மக்களை அடித்தான். அதற்கு பிறகு சுட்டு கொல்ல தொடங்கினான். பெண்களை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கினான். வயிற்றில் இருந்த கருவுற்று இருந்த நிறை மாத கர்ப்பிணியினுடைய குழந்தையை பிறப்புறுப்பின் வழியே கையை விட்டு பிடுங்கி எறிந்து அதை கொன்றான். கண்ணை பிடுங்கி காலில் போட்டு மிதிச்சான். பொம்பளை பிள்ளைகளை நடக்க விட்டு உடைகள் எல்லாம் உருவி விட்டு மார்பகங்களை பிடிச்சு நசுக்கி இது என்ன குஞ்சா வெடிக்குமா என்றெல்லாம் பேசினான். லட்சக்கணக்கான மக்களை ஒரே நாளில் கொன்று குவிச்சான் 2009. யாருமே கேட்கலங்க. தமிழினத்தின் தலைவர் என்று சொன்ன கருணாநிதி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். ஒரு உண்ணாவிரத நாடகத்தை அரங்கேற்றினார். காலைல 8 மணிக்கு போய் 11 மணிக்கு உண்ணாவிரதத்தை முடிச்சிட்டாங்க. யாருமே கேட்கல. ஒரு ரத்த சகதி அந்த நந்திக்கடல் முழுமைக்கும் ரத்த கடலாக மாறி போனது. கேட்பதற்கு கேட்பாரற்ற பிள்ளைகளாக தமிழ் மக்கள் மாறி போனோம்.
அப்ப வந்து எங்க அண்ணன் Seeman ஒவ்வொருத்தட்டையா ஓடுறாரு, ஏதாவது பண்ணுங்க, அந்த போரை நிறுத்துவதற்கு ஏதாவது பண்ணுங்க. யாருமே தலையிடலைங்க, யாருமே தலையிடல. அப்ப இருந்த ஒவ்வொரு அமைப்புகள், சங்கங்கள், அந்த மாதிரி ஒரு சில பேர் போராடினாங்க, உண்ணாவிரதம்லாம் இருந்தாங்க. ஆனா அதிகாரமாக யாரும் எதுவும் செய்ய முடியல. அதற்கு என்ன தேவை? உலகத்துல எல்லா நாடுகளையும் தமிழன் இருக்கிறான், ஆனா தமிழனுக்கு என்ற ஒரு தனி நாடு இல்லை. என்ன செய்வது? நமக்கான அதிகாரம் தேவை. உலகத்தின் மா மேதை அண்ணல் அம்பேத்கர் சொல்லுகிறார், அதிகாரம் மிக வலிமையானது அப்படின்னு. அதை விட எங்க அண்ணன் சேர்த்து சொல்றார், அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது, அது எளிய மக்களுக்கான அதிகாரமாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். அப்படி தமிழ் மக்களுக்கான நிலத்தை மீட்டுக் கொடுக்க வேண்டும், அவன் நிலத்தை அவன் ஆள வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டதுதாங்க நாம் தமிழர் கட்சி.